Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். அதாவது ஒரு யூடியூபர் வீட்டுக்கு தான் போகிறோம். யூடியூபர்னு சொல்கிறத விட எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம elagayu வீட்டுக்கு தான் நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். தம்பியை பார்க்கவே இல்லை. இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு. இப்போ தம்பியை போய் நம்ம போய் பார்த்துட்டு வரணும், சரிங்களா? ஏன் போகலன்னு எல்லாம் கேட்பீங்க, ஏன் இத்தனை நாள் போகல அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம ஒரு 3 மாதம் கழிச்சு போய்க்கலாம், அப்போ தான் அவனை நம்ம நல்லா தூக்க முடியும், கொஞ்சம் முடியும், உங்களுக்கு வீடியோவில் அவன் ஃபேஸை காமிக்க முடியும்.
ஆமா.
ஏங்க இல்லைன்னா ஒன்றுமே போய் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஏங்க காமிங்க காமிங்கன்னு கமெண்ட்ல கேட்பீங்க, நான் காமிக்க முடியாது.
ம்.
அதனால தான் இன்னைக்கு போகிறோம். இப்போ போயிட்டு தம்பியை பார்த்துட்டு அங்கே என்ன நடக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் டீம் போகிறாங்க இதில். ஆனால் இவங்களை பிடிக்கவே முடியல நம்மளால. இங்க பாத்தீங்கன்னா கிரிக்கெட் டீம் போறாங்க. நாங்க இவங்களை ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணி கடைசியா பக்கத்துல பார்க்க முடியல. அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க, நாங்க ஒரு பக்கம் வந்துட்டோம். காரெல்லாம் இருக்கு. எடுத்து சரி கொடுங்க இந்த வருஷம் ஒண்ணு போதுமா? ம், இன்னொன்னு எடுத்துக்கலாம். அழகா இருக்கு. குழந்தைங்களும் ட்ரெஸ் எடுத்து பல வருஷம் ஆச்சு. ஆ,
ம்.
அதே சைஸ்ல இருக்கிற மாதிரி கொடுங்கக்கா. ஆ, அதுதான் இப்போ போடுவாங்க, இல்லைன்னா அப்படியே தான் வச்சு.
என்ன இது அதுக்கு அடுத்தது தான் வரும். அதோட கொஞ்சம் பெருசு. அது ஒன்று இது ரெண்டு.
பெருசு வேணாம். அந்த சைஸ்ல கொடுங்க. அதான் கரெக்ட்டா இருக்கும்.
ம், உனக்கு ஒரு டீ ஷர்ட் எடுத்துக்கோ.
எனக்கா?
பையனை பார்க்க வர்றதுக்கு.
பையன பார்க்க போறதுக்கு எனக்கு ஒரு டீ ஷர்ட்டா? சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்தாச்சு. தம்பிக்குன்னு சொல்லிட்டு மாமாவும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாரு. தம்பி பெரிய பையன் மாமாவும் கேட்குறேன், எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது எதுக்கு மாமா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம கிளம்புவோம், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பெருமாநல்லூர் வந்து இருக்கோம். பெருமாநல்லூர் வந்தாச்சு. இன்னும் ஒரு 9 நிமிஷத்துல அவங்க வீட்டுக்கு போயிடலாம். பேய் மாதிரி ஆயாச்சுங்க வண்டியில வந்து.
ஆமா. அப்புறம் அப்படிதான்.
செம்ம வெயில் மூஞ்சிலே அடிக்கிறதெல்லாம். எங்க வீட்டுக்கு பாருங்க,
நல்லா கட்டு.
நல்லா காமிக்கிறேன். என்ன பண்றேன்
நான் கலரா கலர் சட்டை போட்டுக்கிறனால கலரா இருக்கு.
நான் அந்த சைடு வந்து நானும் தான் கலரா இருப்பேன். சரி, நான் கருப்பாவே இருக்கேன், அது பரவாயில்ல. சட்னி வடை, என்ன வடை? பருப்பு வடையா? கருப்பு தான். இந்த கருப்பு வெயிலுக்கு தாங்கும். தாங்கலுங்க நிஜமா. நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த வீட்டை பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு மேல லாரி நிக்கிறது நானும் பார்த்தேன். ஒரு நியூஸ்ல தாங்க நானும் பார்த்தேன். போலாம். இறக்க முடியாத லாரி அது மாதிரி கட்டியிருக்காங்களாட்டுது இல்ல?
கட்டியிருக்காங்க.
இவர் கூட சொல்லியிருந்தாரு, லாரி தான் எனக்கு சாப்பாடு போட்டுச்சு, அதனால வந்து தலைக்கு மேல தூக்கி வைக்கணும்னு சொல்லி அப்படின்னு சொன்னாரு. ஆமா ஆமா. காயத்ரி டிவி ஓடுதுங்க. ஒரு ஃபோன் அடி.
கீழே லாக் போட்டிருக்கேன்.
நாங்க பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம். கதவை நாங்களே திறந்து வந்துட்டோம். இவங்க என்ன பண்றாங்க, சத்தமே கேட்கலையாட்டுக்குது. ஏங்க வீட்டுல யாருங்க இருக்கீங்க? கேட்கல. கை கால் மூஞ்சி கழுவிட்டு தாங்க வீட்டுக்குள்ள போகணும்.
ஆமாம்.
ம். நாங்க வந்ததே அவங்களுக்கு தெரியல. கடைசியா நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்குறோமா இல்லை அவங்க எங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களான்னு தெரியல. இந்த வீட்டுல அதான் அண்ணன் வண்டி இருக்கே.
இறுக்கி பிடிச்சிட்டேன் பாரு.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம்.
இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா, இங்கே பாருமா.
சின்ன காயத்ரிய பாக்குறதுக்கு. இல்ல சின்ன தங்கமயிலா? ஏங்கண்ணா
தங்கமா இல்லை.
அண்ணா, சின்ன தங்கமயிலா? சின்ன தங்கமயிலா?
குட்டி தங்கமயிலு, குட்டி தங்கமயிலு.
குட்டி தங்கமயிலா? என்ன சமைக்கிறீங்க?
சாம்பார் வச்சுட்டோம், கீரை வச்சுட்டோம்.
சரிண்ணா. ஆ,
இப்ப வந்து புதினா சட்னி செஞ்சுட்டு இருக்கோம்.
திரும்ப இங்க ஒண்ணு புதுசா ஒரு ஆள் இருக்கு.
அச்சோ கரண்ட் இல்ல, உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்காதேயோ.
பரவாயில்ல, நல்லா தெரியுது பளிச்சுன்னு.
நல்லா தெரியுதா? ஐபோனு அதனால பா இது
இல்லடா, நம்ம குடுக்குற காசு கொஞ்சமாச்சும் வேல்யூவா காமிக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா இது போதும். இல்ல வெங்காய சட்னி மாதிரி ஆயிரும்.
எங்க என்ன ஏ அவனுக்கு வேக்குமா ஒரு வேலை?
எங்கேயோ வெளியே எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன்.
எங்கப்பா பாக்குற? எங்க அம்மா எங்க மாமா?
நான் ஒண்ணு சொல்லிட்டே இருந்தேன், இந்த சேனல்ல வந்து பதிவு பண்ணுங்க.
ஆ
உண்மையிலே உங்க வீடியோஸ் எல்லாம் வேற லெவல் இருக்குதுங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு கிரியேட்டிவ் மைண்ட் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா
என்ன வீடியோ போட்டோம்னு தெரியலையே.
என்ன வீடியோனா?
இல்ல ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆ
இந்த இப்போ ரீசெண்ட் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். இந்த மசாலா பொருளை வச்சுட்டு இவரை பிரிட்ஜ்ல இருந்து ஒண்ணு தூக்கிட்டு வந்து வைப்பாரு. நீங்க அந்த கிச்சன் ரூம்லயே, அது உங்களுக்கு கிச்சன் ரூம் நல்லா செட் ஆயிடுச்சு.
ஆ ஆனா அது கேமரா செட் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. நான் நம்ம வீடு எந்த அளவுக்கு பெருசா எடுத்தாலும் நம்ம அந்த கிளாரிட்டி வர பக்கம் நமக்கு வீடு செட் ஆக மாட்டேங்குது.
அதேதாங்க பிரச்சனை. நேத்து
இங்கே ஹாய் சொல்லுமா.
பேச ஆரம்பிச்சது இப்படி ஒரு கையாட்டணும்.
ஹாய்
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய் இப்படி சொல்லணும். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்.
கேமரா ஒத்து பார்க்குறாங்களா?
ஆமா,
அவரு பழகிட்டான்.
பழகிட்டான், டெய்லி பார்த்து பழகிட்டான். அப்பாவை பாக்குறான். அவர் அண்ணன் இந்த பக்கம் வந்தா
நடந்தா யாராவது நடந்தா பாப்பாங்க, யார் நடந்தாலும் பாப்பா.
ஆமா, ஆ தெரியுது. ஆமா, திரும்பி திரும்பி பார்க்குறான்.
இன்னும் கொஞ்சம் பேக்ல விடுவாங்க கவரு மேல.
சின்ன குஞ்சி, அழகு பிள்ளை,
அப்பதான் கவர்.
ம் ம்
சின்ன பிள்ளை. குளிச்சிட்டீங்களா காலையிலேயே? ரெண்டு நேரம் குளிக்கிறீங்களா ஒரு நேரம் குளிக்கிறீங்களா?
இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு நேரமே.
போதும், நான் இப்ப கிளைமேட் மாறிடுச்சு.
ஆமாமா, இன்னைக்கு அவங்க அம்மா போயிட்டாங்க,
ஆ
ஆ
அவங்க திருப்பதியில இருக்கிறாங்க. அதனால நேத்து இவ குளிக்க வச்சா,
ஆ
ம்
அப்புறம் இன்னைக்கு வந்து விட்டுட்டோம். நீங்க வர்றதுனால ஃப்ரீயா விட்டுட்டோம்.
ம்
ஏங்க இலை இலை போய் கட் பண்ணிட்டு வந்தீங்களா? இலை.
எல்லாம் சொன்னாச்சு.
ம்.
பூ.
என்ன பூவு? வாழைப்பூவா?
வாழைப்பூ.
அப்ப நான் நாளைக்கு வாழைப்பூ வடையா? ஏ காயத்ரி, வாழைப்பூ வடை.
வடையெல்லாம் போடுறது இல்லைங்க, பொரியலாட்டு பண்ணிக்கிறோங்க.
இப்ப நானும் வரேன். என்ன தங்கமயில, என்னம்மா சமையல்?
பாத்தீங்கன்னா எங்க மாமா செஞ்ச சாம்பார், கேரட் பீன்ஸ் கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சு வச்சிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நான் புதினா சட்னி அரைச்சிருக்கேன், முட்டை, இப்போ அப்பளம் பொரிக்க போறேன் பாருங்க.
சரி.
சாப்பாடு விசிலானோம்னா சாப்பிட்றதான் வேலை.
சாப்பிடுறதா வேலை. ஐயோ கடவுளே, அப்படிதான் அண்ணன் வருவாரு.
ஆமா,
என்ன தங்கமயில, அது சின்ன தங்கமயில. அடுத்தது அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க.
குட்டி தாங்க அவங்க. ஆமா,
யார பாவி.
ஐயோ காயத்ரி வேற என்ன காமிக்கல. என்ன கீரைனா?
மறந்தே போச்சு.
இது வந்து சுக்குட்டி கீரை தானே?
மணத்தக்காளி.
மணத்தக்காளி.
எனக்கு வேற இப்பதான் வாயில புண்ணு இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல சமையல்லாம் இது போதும்.
இது நல்லா சாப்பிடுங்க நிறையா, ரொம்ப ரொம்ப நல்லது. குடல் புண்ணு, வாய் புண்ணு எதுனாலும் நல்லது.
ஓகே. சின்ன பையன்
ரெண்டு தடவை வந்துட்டான்.
என்னம்மா நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
ஆ. என்ன பேசுறீங்க?
அவன் என்கிட்ட வந்து நாயம் சொல்றான், அத்தை எங்க அம்மா பாருங்க அத்தை என்னை இப்படி எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க.
என்ன சொல்ற?
ஐயோ நான் அழுகுறான்.
அழுகுறானா? ஐயய்யோ!
நான் சும்மா தான்டா சொன்னேன். என்னம்மா அம்மா கொடுமைப்படுத்துறாங்களா? அம்மா என்ன பண்ணாங்க? உனக்கு நேரத்துக்கு உங்க குடுக்குறாங்களா இல்லையா?
ஆ.
இப்ப குடுக்கலையா? காயத்ரி என்ன பையன் இப்படி கொடுமைப்படுத்தி வச்சிருக்க? ஐயோ அழுதுட்டு நான் சொல்றான்.
காயத்ரியை விட இவங்க தான் நல்லா கொஞ்சறாங்கப்பா.
அண்ணா அழுதுட்டு நான் சொல்றான்.
அழுக மாட்டா சும்மா.
உப்பு உப்பு உப்புடா அண்ணுமா அண்ணடி தாங்க. அத்தை வீட்டுக்கு போலாமா?
ம்.
நீ சிக்கு சிக்கு நடந்து கோயம்புத்தூர் வந்துரு, சரியா?
அவங்க வேற சமையல் பண்ணிட்டு இருக்காங்கப்பா.
சரியா? பாய் பேசுறாங்க.
ஓ! பேசுறியாம்மா? ஆ?
சின்ன குஞ்சு சின்ன குஞ்சு. மாமா பாரு, மாமா சைக்கிள் ஓட்டுறான்.
குட்டி தங்கமயிலு. சைக்கிள்.
சைக்கிள் எல்லாரும் பாத்துக்கோங்க, நம்ம குட்டி தங்கமயில முகத்துல எல்லாம் கிள்ளிக்கு போனாட்டுக்குது.
குட்டி தங்கமயிலு. நகைலாம் நகை வெட்டிருக்காங்களா இல்லையா?
நகைலாம் வெட்டிட்டாங்க. அண்ணுப்பா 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 அண்ணடி தங்கம். ஓ சரி, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னம்மா கனவு கண்டியா தூங்கிட்டு இருக்கிறப்ப? என்ன கனவு வந்துச்சு? என்ன கனவு வந்துச்சு? ஆ ஆ ஏதோ சொல்றாங்க. ஐயோ அப்புறம் அப்புறம் என்ன நடந்துச்சு? கனவு என்ன கனவு வந்துச்சு? அத்தை வந்தனா கனவுல? அத்தை கனவுல வந்துனா? அங்க பாரு அப்பா அப்பா.
கனவுல வந்தாங்களாடா? கனவுல வந்தாங்களா சாமி? சொல்லு சாமி.
நேர்ல வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நைட்டு இல்லாட்டி நாளைக்கு
நாளைக்கு.
நான் கனவுல வந்தனா அத்தைக்கு போன் பண்ணி சொல்லிடு, அத்தை என் கனவுல வந்துட்டீங்க அத்தை அப்படின்ட்டு பேசுறா. வாய் திறந்துட்டு ஊ ஊ ஆன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்கான்.
அதான் இப்ப நீங்க போனதுக்கு அப்புறம் கூப்பிடுவான்.
ம்.
போனதுக்கு அப்புறம் எங்க காணோம் அத்தை காணோம் அப்படிம்பா.
நான் வந்துடுறேன் சீக்கிரம் அப்படின்னு ஒரு தடவை வரேன் அக்காவெல்லாம் கூட்டிட்டு. இப்பவே இந்த வீடியோ பார்த்துட்டு அக்காலாம் என்ன சொல்றாங்கன்னு தெரியல.
ஆமா.
அம்மா என்னை விட்டுட்டு தம்பியை பார்க்க போயிட்டீங்களேம்மா. அச்சுமா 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 அச்சுமா. சரிம்மா.
அதான்
பேசுறாங்க இன்னுமா. உதைக்கிறடி நீ. இந்த பாரு உதச்சிட்டு இருக்கான்.
ம்.
சரி மஞ்சு. காயத்ரி அவன் என்கிட்ட நாய சொல்றான், நான் தூங்கி எந்திரிச்ச எவ்வளவு நேரம் ஆகுது, எங்க அம்மா எனக்கு பாலே கொடுக்கலன்ட்டு. பால் குடிக்கலையா அம்மா? பாருங்க இப்படி நாய சொல்றான் பையன். ஆ ஆ ஆ ஆ. அண்ணா இனிமே நீங்க பேச தேவையில்ல, அவன் பேசிடுவான்.
என்னம்மா? என்னம்மா? என்ன நியாயம் சொல்லிட்டு இருக்கிற?
அதை ஏன் மாமா கேக்குறீங்க? என் நாயம் பெரிய நியாயமா இருக்குங்கிறான் நாட்டுக்குது. ஏத்தங்க
வீடியோ அவங்களா பேசிடுவாங்களா? கம்ஃபர்டபுளா இருக்குதா போய் ஒர்க் பண்றதுக்கலாம்?
ஆனா ஐபோன் எல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கஷ்டம்லாம் இல்லைண்ணா, எனக்கு பழகிருச்சு.
ஈஸியா இருக்கா? இல்ல ஷேர் பண்ண முடியாதுல்ல?
ஸ்டார்டிங்ல தான் ஒண்ணு பிடிஎஃப் அமுச்சு விட்டுக்கலாம். நான் ஐபோன்ல இருந்து ஷேர் பண்ணிக்கலாம். என்னன்னா என்ன பிரச்சனை, அந்த குவாலிட்டி இப்ப இந்த கேமரா குவாலிட்டிக்கு வந்து நம்ம நார்மல் போனுக்கு வரல.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கலாமா?
நீ பாத்தியா?
ஒரு சில ஃபோனுக்கு வராது.
என்னோட ஒரு சில போனுக்கு அந்த வீடியோ வந்துரும், அதை ஓபன் பண்ணி பார்த்தோன்னா
ஆமா ஆமா ஆமா. ரெண்டாவது சேஃப் அண்ட் செக்யூரி.
ஆ.
அதை இது பண்ணினா நமக்கு வந்து கிடைக்காது.
இந்த ஐடியா இல்லாம போச்சு. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கலாம் வீடியோவை.
பிடிஎஃப்ல அமுச்சு விட்டுறலாம்.
பிடிஎஃப்.
டாக்குமெண்ட்ல அனுப்புவோம்ல, ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் அந்த மாதிரி அமுச்சு விட்டுக்கலாம்.
டாப்ல அப்படி அனுப்பிச்சுக்கலாம். சூப்பர் சூப்பருங்க.
சரி
என்னங்க சோறு கொல கொலன்னு ஆகி போச்சு அடுக்குது.
ம்.
பரவாயில்ல விடுங்க, நான் பிசைஞ்சாலும் சாப்பிட போறோம். அண்ணா குக்கரோட வந்துட்டாரு.
முதல்ல சக்கரை வைக்கணும்ல. நான் சோறு வச்சிட்டேன். நான் ஐபோனை பேசிட்டே மறந்துட்டு பாருங்க.
அதான் நாங்க என்ன முதல் தடவை வந்திருக்கோம், மூணாவது தடவை வந்திருக்கோம்.
எங்கப்பா
ஏன்னா
டம்ளர் அது இருந்து வச்சிருந்து எங்க உப்பு
நான் அதான் நினைச்சேன் உப்பதான் அண்ணா அண்ணா இங்க வச்சிருக்கீங்க பாருங்கண்ணா.
இங்க வச்சுட்டியா கொண்டாந்து? சரி சரி.
போடுங்கண்ணா. ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட்டு கரும்பு சக்கரை, அப்புறம் உப்பு.
ம். ஆ, ஆ.
அண்ணா சாப்பாட்டுல கவனிக்கிறதா பெரிய விஷயங்க எப்பயுமே.
அது உண்மையிலேயேங்க, அது
நிஜம்ண்ணா, நீங்க சாப்பாட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே யாருக்குமே வர வைக்கிறது நல்லா கவனிக்கிறாரு.
எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி
எங்க அப்பா இப்படிதான், உனக்கு தெரியல, எங்க அப்பா உங்களை மாதிரி தாங்கண்ணா.
சாப்பாட்டுக்கு மட்டுங்க குறை இருக்கக்கூடாது. அதுவும் பார்த்து பார்த்து செய்வேங்க. இப்போ எங்க வீட்டில் செய்யறத விட உங்களுக்கு வாய்ப்பு வேற இருந்துச்சுங்க.
போதுண்ணா போதும். ஆ
நிறைய நிறைய சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க.
ஆமாண்ணா, எனக்கு அள்ளி வைங்கண்ணா. போதுண்ணா போதும் போதும். ஆ
சாப்பிட்டு வாங்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மணத்தக்காளி கீரை சட்னி வந்து காயத்ரி அரைச்சதான், சாம்பாரும் அண்ணா வச்சாராங்க.
ஒரே நிமிஷம் இதுக்கு ஒரு கரண்டி எடுத்து வந்துடுறேன்.
ஆ தம்பி கரெக்டா சாப்பிட்ற நேரத்துக்கு எந்திரிச்சுக்கிட்டான்.
சட்னி மட்டும் காயத்ரி,
ஆ
ம், ம்.
சட்னி மட்டும்தான் காயத்ரி, மற்றதெல்லாம் நான்.
ம் ம்
சரிங்களா?
ம்.
கம்மியாக வைங்கண்ணா போதும். ஆ போதும்ண்ணா.
சாப்பிட்டு எடுத்துக்கோங்க.
சாப்பிட்டு கதம்ப சாம்பார், அண்ணன் வைக்கிற சாம்பார் சூப்பராக இருக்கும். நான் அடிமை சாம்பாருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை, இது வந்து சுக்குடி கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். வந்து மணத்தக்காளி, முட்டை, புதினா சட்னி, சர்க்கரை, உப்பு, ரசம், தயிர், அப்பளம்.
இது வந்து இது வந்து மட்டை ஊறுகாய் இப்ப சொல்லுவாங்க. 2 ரூபாய்க்கு வாங்கினா இந்த ஒரு ஒரு இலையில மடிச்சு கொடுப்பாங்க.
ஓ, இலையில நான் கூட என்ன அது புதுக்காயா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறேன்.
மட்டை, மட்டை ஊறுகாய்.
அதை விடங்க இது நார்த்தங்காய் ஊறுகாய் தான் ஸ்பெஷல். இது எல்லா கடையிலயும் அதிகமாக கிடைக்காது. ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து கோபிலேருந்து வாங்கி கொடுக்குறோம். இது வந்து சாப்பிட்டீங்கன்னாவே அது ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும்.
நான் ஊறுகானாவே
நார்த்தங்காய் இது வந்து எப்படின்னா எலுமிச்சங்காய் மாதிரியே பெருசா இருக்கும்.
பெருசா தெரியும், தெரியும், தெரியும்.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க.
காயத்ரி கப்ப இருந்து அவனுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அம்மா சாப்பிட போறாங்கன்ட்டு. இப்ப விடாம பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ காயத்ரி?
அது வேணா உண்மைதான். சாப்பிடும் போது குழந்தை அழுக ஆரம்பிச்சு.
சாப்பிடுறப்பதான் அவங்களுக்கு எல்லாமே வரும்.
கரெக்டா சாப்பிட
சாப்பிடுற நேரத்துல அழுக ஆரம்பிச்சா காயத்ரியோடது.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. மஸ்ட் டேஸ்ட் ஒன் பை ஒன்னா டேஸ்ட் பண்ணுங்க.
ஏன்னா நான் உங்க சாம்பாருக்கு அடிமை நான் உண்மையாலுமே.
அப்படிங்களா? உண்மையிலேயேவா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கொசரங்க, உங்களுக்கொசரம் உண்மையிலேயே இன்னைக்கு 4-5 கடையில முருங்கக்காய் தேடி அலைஞ்சேன், கிடைக்கல.
கிடைக்கலையா?
சீசன் முடிஞ்சு போச்சு இல்லைங்க. 20 ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல கூடையாங்கிற இல்லைங்க அப்படிங்கிறாங்க. பாருங்க.
சூப்பரா இருக்கும் சாம்பார்.
காயத்ரி என்ன பண்ற?
தொட்டலாட்டிட்டு இருக்கேன். பால் குடிக்கலாம்னு பார்த்தா
சரி சரி, நல்லா இருக்காம்மா சாமி?
நானும் உண்மையாலுமே உங்க சாம்பாருக்கு நான் அடிமை.
பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கா சாமி?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி தாங்க. சட்னி
சாப்பிடல, சாப்பிடல.
டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படின்னு பாருங்க.
ஐயோ காயத்ரி இருங்க. நல்லா இருக்கு காயத்ரி.
நல்லா இருக்கு. நல்லா இல்லையாமா?
இல்ல காயத்ரி, அண்ணா சும்மா சொல்றாரு. இருந்தாலும் உண்மையை சொல்லணும்னா அண்ணா சாம்பாருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் கொடுப்பேன்.
சரி.
ரெண்டாவது காயத்ரிக்கு.
Thank you thank you. என் சமையலை பார்த்தா அப்புறம் வந்தேன். நான் குரு, அவர் சிசியன். ஏன்னா நான் சாப்பிடலாம்.
உட்காருங்க, சாப்பிடலாம்.
கொஞ்சம் ஹைட் ஆயிட்டாங்க.
நீ ஹைட்டா நான் ஹைட்டான்னு சண்டை போட்டுருக்கீங்க.
இல்ல, போன தடவை வந்தப்ப காயத்ரி நானும் சேமா இருந்தோம்.
ஆமா.
இப்ப நான் கொஞ்சம் ஹைட் ஆயிட்டேன்.
நான் வெயிட் போட்டேன், அதனால பிள்ளையா தெரியணும்.
ஏன் காயத்ரி, இங்க ஒண்ணு குழந்தை பிறந்த உடம்பு அப்படியே தாங்க இருக்கு காயத்ரி.
ஆமா.
இல்ல நான்
இல்ல, கொஞ்சம் குண்டாயிடுச்சு குண்டு.
இவள போய் ஸ்லிம்மா இருக்கிற ரெண்டு பேரும்
நான் கம்முட்டு இருக்கேனா?
ஸ்லிம்மா இருக்கிற கமாண்ட் வருதுங்க.
அது வந்து நைட்
குழந்தை பிறந்த உடம்பு பாத்தீங்கன்னா இன்னும் சில பேர் நல்லா போடுவாங்க. காயத்ரி அப்படிலாம் போடல.
இல்ல, முன்ன இருந்தது கொஞ்சம் பெருசா, வயிறு மட்டும் கொஞ்சம்.
ஆபரேஷன் பண்ணா அப்படிதான் இருக்கும், வயிறு கட்டி இருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க ரெண்டு பேரும் கொஞ்சம்
படுக்க வச்சா பா
சேஃப்டி சேஃப்டி, நான் பாத்துட்டேன் கீழே.
என்னென்னமோ வளர்றான்.
தங்கம் சும்மா உப்புறோம். என்னடி கொஞ்சம் பண்ணி அழகு பையா என்னடா? இங்க பாரு, இங்க பாரு, அத்தை இங்க இருக்க, இங்க இருக்க. ஏ தேடுனீங்களா அத்தைய? அத்தைய தேடுறீங்களாடி?
இருந்தா எல்லாம் கும்பலா இருக்கிறீங்களா?
இல்லைன்னா மொத்தம் எப்பயுமே நான் அடுத்த வாரம் அக்காவை கூட்டிட்டு வரேன். அக்காங்க இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க எப்படி தம்பி பார்க்க போலாம்? அக்கா பார்க்க வரியாமா கோயம்புத்தூருக்கு? குசி ஆயிட்டான்.
எங்க கூட்டிட்டு போனா நாங்க எங்க வேணாலும் பல பல பலன்னு
அவனுக்கு அந்த வெளிச்சம் வந்து அப்படியே அவன் கண்ணை பிடிக்கணும், அதை பிடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பான்.
ரெண்டும் அப்படியே.
அதான் சரி சரி சரி.
இங்க நின்று எனக்கு சரி.
ஓகேண்ணா.
ஜிஜிகா.
ஆமா,
இந்த தம்பிக்கு ட்ரெஸ் போட்டு காமிக்கலாம்.
இந்த ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த கலர் அவனுக்கு அழகா இருக்கும்.
ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் ட்ரெஸ் போடாம காட்டக்கூடாது, அதில் போட்டு காட்டுறோம்.
இந்த கலர் அழகா இருக்கும். போட்டுட்டு காமிக்கிறோம், போட்டுட்டு காமிக்கிறோம். வேண்டாம்.
இப்ப எடுக்கலாம், இப்ப எடுக்கலாம்.
அச்சுடி சின்ன குஞ்சா அழகு மிட்டாயி.
ஏய் அழகு குட்டி,
ஐயே, அப்பதான் முதல் முறையா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறானப்பா தம்பி.
அண்ணா நல்லா இருக்கானா?
ட்ரெஸ் சூப்பரா இருக்கு தம்பி கலருக்கு. ஏய்
நான் உண்மையிலேயே நல்லா
அழகு
அழகா இருக்குது,
இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
செமையா இருக்குது.
பாப்பா உண்மையிலேயே சூப்பரா இருக்கு பாப்பா ட்ரெஸ். ஐ தம்பி, தங்கச்சிட்டி
அழகு நோயே செல்லக்குட்டி
நல்லா இருக்கனா?
எப்படி
கேளுமா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கனா?
ஜம்முன்னு இருக்குதுடி செல்லம்.
நல்லா இருக்கனா?
தங்கக்குட்டி சூப்பரா இருக்கு ரெண்டு.
சட்டை சைஸ் கூட கரெக்டாக இருக்கு.
நான் சைஸ் பெரிய சைஸ் கொடுத்தாங்க. நாங்க வந்து நீங்க கரெக்டான சைஸ் கொடுங்க.
இல்ல கரெக்ட், சூப்பரா எடுத்திருக்கீங்க, அருமையா இருக்கு.
அழகா இருக்கு, கரெக்டா எடுத்துருக்கீங்க.
அழகா இருக்காடி.
Thanks சொல்லிரு அத்தைக்கு, அத்தைக்கு thanks சொல்லிரு.
சோறு மணி, நீ நூ மணி எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு.
டைமிங்ல அதெல்லாம் ஒவ்வொரு காலம் இப்படின்னு சொல்லுவான். ஏன் சாமி
நல்லா இருக்கு. ஐயோ கண்ணு பட்டுரும், பையனுக்கு சுத்தி போட்டுருணும் வீட்டுல.
டெய்லியும் சுத்தி போட்டுருவேன்.
ஆமா ஆமா ஆமா, சுத்தி வெட்டுறணும். அத்தை கண்ணே பட்டுருச்சு.
சுத்தி போட்டிருக்கு. ஆமா,
டெய்லி சுத்தி போட்டுருவோம்.
ஆமா, அவனுக்கு கலரா இருக்கானா, எந்த கலர் போட்டாலும் சூப்பரா இருக்கும்.
பாக்குறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா குட்டி தங்கத்தை வந்து பார்த்து குட்டி தங்க மயில பார்த்துட்டு நம்ம பார்த்தாச்சு.
குட்டி தங்கம்.
இந்த vlog பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன் நாளைக்கு 2 மணிக்கு.
ஆமா,
அதை வீடியோ முடிகிறப்ப சொல்றேன் பார்த்தீங்களா, அதுதான் என்னோட திறமைய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
elagayu நான் சப்ஸ்கிரைபர்ல என்னையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க, எங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் elagayu நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சரிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கெல்லாம், ரொம்ப ஹாப்பியா போனுச்சு. எங்களை வந்து சூப்பரா கவனிச்சாங்க.
ஆமா, ஜாலியா போச்சு.
அடுத்தது கெடா வெட்டு தம்பிக்கு மட்டும் எடுக்கும்போது கெடா வெட்டு பெரிய ஃபங்க்ஷன் பயங்கரம்
வந்துருவோம்
கண்டிப்பா
பண்ணிடுவோம்,
சூப்பரா
கண்டிப்பா, வந்துருவோம்.
பாப்பாவோட எல்லாம் வரணும்.
பண்ணிடலாம்.
சூப்பரா பண்ணிடுவோம்.
கலக்கிற ஒரு கலக்கு கலக்கிற வண்டி தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா டாடா சொல்லிட்டு, Tata சொல்லிட்டு, டாடா.
Bye friends.
பாய்.